வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வாங்க பார்ப்போம். எங்கள் கொல்லையில தான் பூத்துச்சு பூ. இந்த பாருங்கள், பூ பறித்து கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், இது ஒத்த பூ எப்படி இருக்குது பாருங்கள்.
அடுக்கு மல்லி.
அடுக்கு மல்லி எப்படி இருக்குது பாருங்கள். அதை பறித்து கட்டிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டை பார்க்கலாம் வாங்க, இப்போ போவோம் பார்ப்போம்.
ஆமாங்க, சில பேர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கீங்க home tour போடுங்கக்கான்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு உள்ள வரலாறு என்னென்னு அதையும் பார்த்துட்டு அப்படியே உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னென்னு பார்க்கலாம். என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கையில் வந்து எங்கள் வீட்டில் எந்த வசதியும் கிடையாது. என்னை கட்டி கொடுத்த இடத்துல சொல்கிறேன், எந்த வசதியும் கிடையாது. அம்மா வீடும் வசதி கிடையாது, ரெண்டு இடமுமே வசதி கிடையாது தான். ஆனால் எந்த நம்பிக்கையில் அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னுலாம் எனக்கு தெரியலை.
பையன் நல்லபடியாக இருந்தால், குடிக்காமல் கொல்லாமல் குணமனமாக இருந்தால் அந்த பையனுக்கு பொண்ணை கொடுக்கலாங்க. எங்கள் பொண்ணை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு இடம் இல்லைங்க. இந்த ரெடிமேடு காம்பவுண்டு போட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பையன் நல்ல பையனாக தெரிஞ்சிச்சு, என் பொண்ணை கொடுத்தேன். இன்னைய வரையிலையும் எந்த குறையும் இல்லை என் பொண்ணுக்கு. அந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. இன்னும் என்ன செத்த நேரம் ஓய்வு இருக்காதுங்க. எனக்கே கஷ்டமாக இருக்கும், பிள்ளை இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு. என்ன செய்கிறது, நம்மள்கிட்ட ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லை, 3 பொம்பளை பிள்ளை எனக்கு. அதனால இல்லாதப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, பையன் நல்லா இருந்தால் போகிறோம்னு பொண்ணை கொடுத்தாங்க. வாடகை தான், ஒரு கொட்டாவையில் இருந்தாங்க. ஒரு சின்னோண்டு கொட்டாவையில் தான் இருந்தாங்க. வாடகை இடம் தான் அதுவும்.
அது எப்படி இருக்கும் அந்த கொட்டாய்? நாலு பக்கமும் நிறைஞ்சி கீத்து வச்சு
ஆமாம், 4 பக்கமும் கீத்து தான் வச்சு நிறைஞ்சிருக்கும். இருந்தாலும்
கல்யாணம் பண்ணி ரெண்டாவது வருஷத்துலேயே அப்படி ஒரு கொட்டாக தான் பட்டுக்கோட்டையில் இருந்தோம்.
என் நம்பிக்கை வீண் போகலைங்க. உழைச்சி முன்னேறுறாங்க, இன்னமும் உழைச்சி முன்னேறுவாங்க, இன்னமும் உயரமாக வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கடவுள் புண்ணியமாக எனக்கு ஆயுசு இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு கொடுத்தா இன்னமும் பார்த்து வேடிக்கை பார்க்கலாம், பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க என்னமா இருக்காங்கன்னு. எனக்கு 3 மருமகன் அப்படின்னு சொன்னால் 3 மகன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மருமகன்னு, நான் 3 பையன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு புள்ள இல்லையா, அதனால 3 பையன் 3 பொண்ணு, 6 பசங்கங்க எனக்கு. 3 பொண்ணு 3 பையனுங்க, 6 பசங்க. பேர பிள்ளைவ 6 பேர் இருக்காங்க. இன்னும் கொள்ளு பேத்தி கொள்ளு பேத்தி எல்லாம் பேரெல்லாம் இருக்காங்க. நான் ரொம்ப நல்லாவே இருக்கேங்க.
என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கையில் ஒரு வீடு, சின்ன ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருந்துச்சு. அதை எங்கள் வீட்டுக்காருக்கு தம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க அந்த வீட்டில் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விட்டு கொடுத்தாச்சு. பட்டுக்கோட்டை பக்கம் சூரபுலங்க, அங்கே தான் அங்கே இருந்தோம். அது மெயின் ரோட்லேயே தான். அங்கே யாரும் இருந்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு தென்னந்தோப்பு, அந்த கொல்லையை பார்த்துக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நீங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல தான் சின்னதாக ஒரு குடிசை, நாலு பக்கமும் கீத்தெல்லாம் வச்சு அடைச்சிக்கிட்டு கொட்டாய் போட்டுக்கிட்டு அந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தோம். அங்கே ஒரு 2-3 வருஷம் இருந்திருப்போம் அந்த இடத்துல.
அப்படி தான் நாங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். அப்போ ஆரம்பத்தில் எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரவங்க அம்மா சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லவர். எந்த நேரமும் வேலை வேலைன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சிமெண்ட் ஒர்க்ஸ் தான், ரொம்ப கஷ்டமான வேலை தான். இந்த வெயிலுக்கும் அந்த சிமெண்ட் வேலைக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப இந்த
இன்றைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. பிள்ளைங்க இப்போ சம்பாதிக்காத தலைப்பட்டால் தான் வேலையை நிறுத்துங்கன்னு சொல்லுவோன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இருந்தேன்னா
ஆமாம், ஏன்னா அது வந்து வெயிட்டு நல்லது. சிமெண்ட்டு கல், இந்த ரெடிமேட் காம்பவுண்ட்ஸ்லாம் அப்போல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, ரெடிமேட் காம்பவுண்டெல்லாம் போடுவாங்கல்ல, அந்த வேலை தான் எங்கள் வீட்டுக்காரவங்க பார்க்குறாங்க. இன்னைய வரைக்கும் அவங்க முதலாளின்னு உட்காந்ததில்ல. ஆளுங்களோட சேர்ந்து அவங்களும் இன்னைய வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நம்மள்கிட்ட ஆரம்பத்தில் இருந்து எந்த சொத்து சுகம், அவங்க அப்பா வீட்டு சொத்துன்னும் எதுவும் கிடையாது, எனக்கு அம்மா வீட்டு சொத்துன்னும் எதுவும் கிடையாது. அப்போ நம்ம தான் உழைச்சி நம்ம முன்னுக்கு வரணும் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப ஒரு இது ஆசை. நம்மள மாதிரி நம்ம பிள்ளைங்க இருந்துடக்கூடாது, நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு இடம், ஒரு வீடு, நல்ல படிப்பு, இதை கண்டிப்பாக நம்ம கொடுத்துடணும். அதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம பிள்ளைங்கள ஒரு நல்ல இடத்துல வச்சுட்டு போகலாம் அப்படிங்கிறது எங்கள் வீட்டுக்காருக்கு அப்பையிலேருந்தே சொல்லுவார். நாங்கள் அந்த கூரை வீட்டில் கொட்டாயில் இருக்கும்போதே நான் ஒரு நாளைக்கு மாடி வீடு கட்டுவேன். நான் எனக்கு ஆனால் அப்போல்லாம் நம்பிக்கையே கிடையாது. நான் மாடி வீடு கட்டுவாங்க, சும்மா ஏதோ உளறிட்டு இருக்காரு, ஏதோ பேசி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறதுல என்ன தப்பு, மனசாந்திக்கு பேசிக்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேனே ஒழிய மாடி வீடு கட்டிடுவாங்க அப்படின்னெல்லாம் நான் நம்பவே இல்லை. ஆனால் அவர் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார், இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருந்தாலுமே அதை கண்டிப்பாக செஞ்சுருவாங்க.
நம்பிக்கை வேணும், செய்யலான்னு நம்பிக்கை வேணும்.
ஆமாம், நம்ம செய்யணும்.
செய்ய முடியாதுங்கிற நம்பிக்கை இருக்கக்கூடாது, செய்யலாம் அப்படின்னு நம்பிக்கை வேணும்.
இந்த இடம் வாங்கி ஒரு 15 வருஷம் இருக்குமாம்மா, 15 வருஷம் இருக்கும்.
15 வருஷம் இருக்குமா.
அப்போ வாங்கினோம், இந்த இடத்த வாங்கினோம். இது வந்து அசேசம். எந்த ஊர் எந்த ஊருன்னு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மன்னார்குடி பக்கம் அசேசம். இங்கே அக்கா வீடெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி 25 வருஷம் முடிஞ்சு 26வது வருஷம் நடக்குது. ஒரு 10 வருஷம் கழித்து தான் நாங்கள் இந்த இடத்த வாங்கினோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு இந்த இடத்த வாங்கி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீட்டை கட்டி முடித்தோம். அப்புறம் உங்க சில பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அவங்க மாமனார் மாமியார் நான் நிறைய பேருக்கு தெரியும், ஏற்கனவே சொல்லிட்டேன். அவங்க இருந்த வரைக்கும் எங்கள் கூட தான் இருந்தாங்க. இப்போ இல்லை, 2 பேருமே இறந்துட்டாங்க. இங்கே தான் இருந்தார் எங்கள் மாமனார். எங்கள் மாமியார் இறந்து ரொம்ப வருஷம் ஆகுது. எங்கள் மாமனார் இறந்து இப்போ ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் தான் ஆகுது. அவர் எங்கள் கூட தான் இருந்தார், இப்போ இல்லை. ஒரு சிலர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால்
மாமியார் அவங்க வீட்டிலே தான் இருந்தாங்க. மாமனாரும் இங்கே வந்து இறந்தாங்க. இந்த வீடு கட்டினதுக்கு பிற்பாடு இங்கே தான் வந்தாங்க.
அப்புறம் அவ்வளவுதான், எல்லாம் சொல்லிட்டேன். சரி வாங்க, இப்போ நம்ம வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள், இதுதான் கீழ் வீடு, அது மேல் வீடு. இதுதான் வீட்டோட முன்பக்கம்.
வாங்க இப்போ உள்ளே போகலாம்.
வாங்க போவோம், வாங்க போய் பார்ப்போம். ரொம்ப நாளாக கேட்டீங்கல்ல,
இது மிஷினு உங்களுக்கு தெரியும், இங்கே தான் அடிக்கடி உட்காந்து துணி தைப்போம். அப்புறம் அந்த பாருங்க துணியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தைக்கிறதுக்கு. இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு துணி தைக்கணும். இந்த கட்டப்பையெல்லாம் துணி தைக்க வந்த துணி தான். இதில் இருக்கிறதெல்லாம் தைக்கிறதுக்காக வந்த துணி இதெல்லாம்.
வாங்க
அப்புறம் பாருங்கள், இப்படியே உள்ளே போக வேண்டியதான்.
இப்படியே போக வேண்டியதுதான், பார்த்துக்கிட்டே வாங்க.
சோபா கிடக்கு. இதெல்லாம் என்ன பை பையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் துணி தைக்கிற துணிங்க. இதெல்லாம் தைக்கிறதுக்காக வந்த துணி தான் அதெல்லாம். இந்த சோபா வந்து எங்கள் அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. வீடு குடி போனப்போ இந்த சோபா வாங்கி போட்டாங்க இந்த வீட்டுக்கு.
என் கையில் கிடைச்சத செய்வேங்க, எந்த பிள்ளைக்கும் குறை இல்லாமல் செய்வேன். இதுக்கு 5 காசுன்னா அதுக்கு 5 காசு, அதுக்கு 5 காசு, இப்படி தாங்க செய்வேன். குறை இருக்க என்னை பொறுத்த அளவில் குறையே இல்லாமல் தான் செய்வேன்.
அப்புறம் இந்த பக்கம் சவுத்தில் டிவி மாட்டியிருக்கோம். அந்த பெயிண்ட்டு பாருங்கள், பெயிண்ட்டு இப்போ தான் வச்சோம். இதுதான் ஹாலு பார்த்தீங்களா? இது வந்து ஒரு 12 வருஷம் ஆகுது வீடு கட்டி. 12 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இது சொல்லுவாங்கள்ல, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் 12 வருஷத்துக்கு ஒன்னோட பண்ணணும்னு. அந்த மாதிரி நாங்கள் 12 வருஷம் கழிச்சு தான் பெயிண்டே வச்சோம். எங்களால் வைக்க முடியலை. வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் எங்களால் வைக்க முடியலை. அதனால் அப்படியே போட்டுட்டோம். வீடு கட்டி முடித்தோம், பிள்ளைங்களோட படிப்பு வந்துருச்சு. அதனால்
அதனால இப்போ தாங்க கஷ்டப்பட்டு இப்போ தாங்க பெயிண்ட் வச்சிருக்கு.
எங்களால் பெயிண்ட் வைக்க முடியலை. இப்போ தான் வச்சோம் நாங்கள். உங்கள்கிட்ட ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன், வீடு பெயிண்ட் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், எங்கள் வீட்டு ஷோகேஷு, அப்புறம் வந்து நம்மளுக்கு யூடியூப்பில் கொடுத்த சில்வர் பட்டன், இதுதான் ஷோகேஷ். ஹாலில் இருக்குது இந்த ஷோகேஷ். எங்கள் வீட்டு பெயிண்டிங் வேலையெல்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அந்த ரூமையும் காட்டிடு, சாமி ரூமையும் காட்டு.
சுமாரான வீடு தாங்க, ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் அப்படின்னுலாம் இல்லை. நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, சரி எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து இது டைனிங் டேபிள் இருக்குது. டைனிங் டேபிள், ஆனால் டைனிங் டேபிள் கிடக்கு. அதில் உட்காந்து நாங்கள் சாப்பிட்றதே கிடையாது, கீழேயே உட்காந்து தான் சாப்பிடுவோம். இந்த பக்கம் டைனிங் ஹால்.
இதாங்க சாமி ரூமு.
இங்கே பாருங்கள் சாமி ரூமு, சின்னதாக ஒரு பூஜை ரூமு. இந்த பக்கம் டைனிங் ஹாலு, இதுக்கு பக்கத்துலேயே சாமி ரூம். அப்புறம் இது ஒரு பெட்ரூம். பாருங்கள் இந்த ரூமில் எப்படி இருக்குது பெயிண்டிங்னு. நாங்களே எத்தனை வருஷம் கழித்து பெயிண்ட் வச்சுருக்கோம்.
ஆ ஆமாம்,
அப்படியே ஒரு மாதிரி வீடே அழுக்கடைஞ்சு போயிருந்துச்சு. நம்ம வீடியோ, பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க.
ஆமாம், அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்கு பெயிண்ட் வைங்க, வீட்டுக்கு பெயிண்ட் வைங்க.
அதனால 12 வருஷம் சென்று ஆமாம் கும்பாபிஷேகம் பண்ணது மாதிரி வச்சுருக்கோங்க 12 வருஷம் சென்று.
சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்கு பெயிண்ட் வைக்க மாட்டேங்கிறீங்க, வைக்க மாட்டேங்கிறீங்க, வைக்க மாட்டேங்கிறீங்கன்னு.
ஆமாம்
பிள்ளைங்களோட 2 பிள்ளைங்களும் காலேஜில் சேர்க்குற மாதிரி வந்துச்சு. அதனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை. அவ்வளோதான். அந்த கட்டிலுமே அம்மா வாங்கி கொடுத்தது தான், கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த காட்ரேஜ் கட்டில் தான் அது.
ஆமாம்
அந்த பீரோவும் அம்மா கல்யாணத்துக்கு, இந்த கட்டில் இந்த பீரோலாம் அம்மா வாங்கி கொடுத்தது கல்யாணத்துக்காக.
ஆமாம். என்னால் முடிஞ்சதுங்க. என்கிட்ட அந்த வசதி கிடையாது. என் தெம்புக்கு அதிகம் அது, அதான் செஞ்சுருக்கேன்.
ஆமாம், 3 பொண்ணுங்களையும் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ அவங்களால முடிஞ்சதை செஞ்சு, யாரும் எதுவும் குறை சொல்லாத அளவுக்கு அவங்களால முடிஞ்சதை செஞ்சு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அவ்வளோதாங்க.
ஆமாம், இந்த செல்ஃபுக்கெல்லாம் டோர் போடணும்னு எனக்கு ஆசை, முடியல, பார்க்கலாம்.
அது எங்கள் பேர பிள்ளைய போடட்டும், தோரையெல்லாம் போடட்டும்.
போடணும்னு ஆசை. என்னக்கா அப்படி இருக்கே, எல்லாம் திறந்து கிடக்குது அப்படின்னு எனக்கு சொல்லாதீங்க. எங்களால் முடியல, அவ்வளவுதான். எது செஞ்சதே எங்களுக்கு பெரிய விஷயம். அவ்வளவுதான். அந்த ரூம்லேருந்து வெளில வந்துட்டோமா, இதான் ஹாலு. ஹாலு, டைனிங் ஹாலு, இந்த பக்கம் சாமி ரூமு, அந்த பக்கம் ஒரு பெட்ரூம். முடிஞ்சிருச்சா? அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா லைட்டு போட்டுக்கலாம், இருட்டாக இருக்குது. இது கிச்சன்
இதை பார்த்துட்டு
பார்த்துக்கோங்க. எதுக்குமே டோர் போடாமல் எல்லாமே சும்மாவே தாங்க இருக்குது. எல்லாத்துக்கும் போடணும். கீழே கொஞ்சம் பிளாஸ்டிக் ஜாமான், அப்புறம் அந்த பக்கம்லாம் சில்வர் டப்பா அதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு சிங்கு. இதுதான் கிச்சன் அடுப்பு. இந்த இடம் தான் நீங்கள் எப்போவும் பார்த்துருப்பீங்க நம்ம சமைக்கிறது. இன்னும் சமைக்கலை. இது காலை நேரமாக, இது காலையில் கொஞ்சோண்டு புளிக்குழம்பு நேற்று வச்சது இருந்தது. கீரை போட்டு சூடு பண்ணி காலையில் சாப்பிட்டுட்டு பாருங்கள் சுண்டை குழம்பு இப்படி இருக்குது பாருங்கள். சுண்டை குழம்பு அருமையாக இருக்கும். இனிமேல் தான் சமைக்கணும். அவ்வளோதான். இதெல்லாம் இதுதான் கிச்சன். இந்த பாத்திரம்லாம் கழுவி இந்த கூடையில் போட்டுருவேன்.
அதை பாரு,
இதெல்லாம் வெளியில் தான் கழுவிட்டு வருவோம். பாத்திரம்லாம் கழுவி இந்த மாதிரி கூடையில் போட்டு வச்சுருவோம். இது பாருங்கள், இது ஒரு ரூம். இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது.
பிள்ளை சாப்பிட்டுட்டா.
இந்த அம்மா நிற்கிறாங்களா கிச்சனில்?
ஆமாம்,
கிச்சன்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இங்கே தான் என்னோடய ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். என்னோடய ட்ரெஸ்ஸு, எங்கள் வீட்டுக்காரவங்களோடது எல்லாமே. எல்லாத்துக்குமே ஷோகேஸ் போடணும். எல்லாத்துக்குமே இந்த டோர் போட்டு அழகாக மூடி வைக்கணும். இன்வெர்ட்டரே இப்போ தான் வாங்கணும். பெயிண்ட் வச்சதுக்கப்புறம் தான் வாங்கணும். எங்கள் எல்லார் வீட்லேயும் இன்வெர்ட்ரு வச்சு லைட் எரியும். கரண்ட்டு போனால் எங்கள் வீடு மட்டும் இருண்டு கிடக்கும். இப்போ தான் வாங்கணும் இன்வெர்ட்ரு, இப்போ தான் வாங்கணும். அவ்வளோதான் இந்த ரூம்
எல்லாம் கமாலில் சொல்லுங்கள்.
பாருங்கள். அப்புறம் பர்னிச்சர்லாம் ரொம்ப நம்ம வீட்டில் இல்லை. எந்த ஜாமானும் பர்னிச்சர்லாம் ரொம்ப எதுவும் கிடையாது. இனிமே தான் ஒன்று ஒன்றா வாங்கணும். அவ்வளோதான் ரூமு. பார்த்துட்டிங்களா? இங்கேருந்தே எல்லாத்தையும் பார்த்துடலாம். அந்த அங்கே ஒரு ரூமு, அங்கே டைனிங் ஹாலு, இது ஹாலு. இந்த பாருங்கள் வாசல் பக்கம்.
அப்படியே வாங்க கொல்லை பக்கமும், வாங்க கொல்லை பக்கமும் பார்த்துக்குவோம்.
கொல்லை பக்கம்தான் டெய்லி பார்ப்பாங்களே.
பார்த்தாலும் இப்போ சேர்ந்தாப்புல பார்க்கட்டும்.
அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் பாத்ரூம், இந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூம். அப்புறம் இது பாக்ஸ் போடுற அட்டை பாக்ஸ் கொஞ்சோண்டு கீழே இருக்குது. மேல் வீட்டில் தான் எல்லா பாக்ஸும் இருக்குது. கீழே கொஞ்சோண்டு அப்பப்போ பாக்ஸ் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த இடத்த தான் காமிங்க காமிங்கன்னே சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இங்கே தான் நம்ம எல்லா வீடியோவுமே எடுப்போம். அப்புறம் இந்த அடுப்பு, நிறைய பேருக்கு ஏற்கனவே இந்த அடுப்பை நான் காமிச்சிருக்கேன் முன்னாடியே. திரும்பவும் இந்த அடுப்பை பற்றி சொல்லுங்கள், இந்த அடுப்பை காமிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. பாருங்கள், சிமெண்ட்டு சேரும் அடுப்பும். இதை வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க தான் செஞ்சது. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்னா. பாருங்கள் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்கன்னு. இந்த என்னமோ 7 தலைமுறைன்னு சொல்லுவாங்களே, இது 10 தலைமுறைக்கும் கிடக்கும்.
ஆமாம், இது எத்தனையோ தலைமுறைக்கு இருக்குங்க.
அசைக்கவே முடியாது சேரு இது.
அதெல்லாம் முடியாது.
பாருங்க, அசைக்கவே முடியாது இந்த சிமெண்ட்டு சேரை. 10 தலைமுறைக்கு கூட அசங்காமல் கிடக்கும். அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்க செஞ்சது. சில பேர் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் வீட்டுக்காக மட்டும் ஒரே ஒரு பீஸ் போட்டது சிமெண்ட் அடுப்பு தான் இது. பாருங்கள், இதுவாக இதில் விறகு வச்சு அப்படியே எரிக்கலாம். நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க, எங்கே வேணும் நீங்கள் வேணால் பார்த்துக்கோங்க.
இதை தூக்கி எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
உங்களால் முடிஞ்சால் கொத்தனார்கிட்ட சொல்லி இதை காமிச்சு செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். பாருங்கள், 4 கால் இருக்கும் மாதிரி ஸ்டாண்டு. 4 கால் இந்த பார்த்தீங்களா, 2 கால் அந்த பக்கம் 2 கால். எங்கே வேணுமாலும் நவுத்தி வச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு இப்போ வேண்டாம் அந்த அடுப்பு அப்படின்னு சொன்னால் தூக்கி ஓரமாக போட்டுடலாம், இல்லை வேறு இடத்துல நவுத்தி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பாருங்கள், புதைச்செல்லாம் வைக்கலை, மேலேயே தான் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, மேலே இந்த டைல்ஸுக்கு மேலே இருக்குது பாருங்கள். தூக்கி வச்சிடலாம்.
தூக்கி வைக்கிறது தான்.
தூக்கி வைக்கிற அடுப்பு தான் அது. இப்போ வீடு பெயிண்டிங் வைக்கையில் தூக்கி ஓரமாக தான் போட்டிருந்தோம். அப்புறம் தூக்கி இந்த இடத்துலையே வச்சிட்டோம். இவ்வளவுதான். பார்த்துக்கிட்டிங்களா? நல்லா க்ளோஸ்லேயும் காமிச்சிடுறேன் பாருங்கள். அடுப்பை சூப்பராக இருக்கும். நின்றுக்கிட்டு சமைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இது வந்து விற்பனைக்கு அல்ல.
ஆமாம்
ஏன்னா ஆளுங்க எல்லாம் பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. செஞ்சால் செஞ்சு கொடுக்கலாம், அவங்கெல்லாம் அது மாதிரி செய்ய மாட்டாங்க. அவ்வளவுதான். அந்த தரையெல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சிமெண்ட் ஒண்டியும் போட்டு ரஃப்பாக வச்சுருப்போம். அதுக்கு முன்னாடி பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா பள்ளமாக கிடந்திருக்கும் இந்த இடம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏமா பள்ளமாக மழை பெஞ்சால் தண்ணி நிற்கும் இந்த இடத்துல, அவ்வளோ தண்ணி நிற்கும்.
இப்போ வந்து இப்போ தாங்க போட்டோம்.
இப்போ தான் அந்த இதை போட்டது. இந்த டைல்ஸுகளெல்லாம் இப்போ தான் போட்டோம். திருவை கிடக்கு பாருங்கள். இந்த அட்டை பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அவ்வளவுதான்.
இவ்வளவு தாங்க எங்கள் வீடு. பார்த்துக்கிட்டீங்களா?
இந்த பக்கம் தான் இந்த பக்கம் வந்து குளிக்கிற பாத்ரூம் இருக்குது. இது வந்து இது ஒரு குடோன் மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்குள்ளே ஜாமான்லாம் நிறையா இருக்குது. அது ஒரு குடோன் மாதிரி, அது ஒரு ரூமு, சின்னதாக ஒரு குட்டி ரூம் அது.
ஆமாங்க, இவ்வளவு தாங்க எங்கள் வீடு. உங்களுக்கு என்னவா பிடிச்சிருக்கா என்ன அப்படின்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி உழைப்பில் முன்னேறி நல்லபடியாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும். மேலே மேலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு பொங்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அம்மாவுக்கு பின்னாடி ஒரு கொட்டாய் தெரியுது பார்த்தீங்களா? அந்த இடம் வாங்கின உடனே அம்மாவுக்கும் அந்த இடம் அந்த கொட்டாய் தான் போட்டு அந்த செவுரெல்லாம் வச்சு எங்கள் வீட்டுக்காரவங்க தான் கட்டினாங்க அந்த வீடுமே.
ஆமாம், கஜா புயலில் போன உடனே அந்தாண்ட சைடில் ஒரு செட்டு போட்டு அதில் இருக்கோம். இப்போ இதில் இப்போ ஆடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
அம்மா இது இடமும் பள்ளமாக போயிடுச்சு ரொம்ப. இது ஆரம்பத்தில் போட்ட வீடாது.
எங்கள் வீட்டையும் வந்து பார்த்துருங்க வாங்க.
ஏன் அம்மா தனியாக இருக்காங்க அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க.
நான் அம்மா தனியாக இருக்கிறேன்னாக்கா எனக்கு 3 பிள்ளைங்க. அதனால நான் தனியாக இருந்தால் தான் புரண்ட போகலாம் வரலாம். பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷம்னா போகிறதுக்கு வரத்துக்கு இவங்களை கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டியில்லை. இவங்க வீட்டில் இருந்தேன்னா இவங்களை கேட்கணும் நான். அதனால நான் தனியாக இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்களுக்குன்னு ஒரு தனி வரவு செலவு வச்சு தனியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், எட்டியெல்லாம் இல்லை, எங்கள் வீட்டு செவுரு தான் அது. இந்த செவுருலேயே சைடில் போட்டு கொடுத்துருக்கோம். பாருங்கள் வீட்டை. வெயில் காலம் வந்துட்டா அதுக்காக தூக்கி கட்டில் மெத்தையெல்லாம் வெளியில் போட்டாங்க.
ஆமாம்
காத்தோட்டமாக வெளியில் படுத்துக்கலாம்னு சொல்லி இந்தால போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் அந்த கிச்சனை தான் பார்த்துருப்பீங்க நீங்கள். அப்பப்போ டீ போடுவாங்க, பெருசாக வேறு ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், அவ்வளவுதான்.
டீ போடுவாங்க, அப்புறம் வேறு ஒன்றும் அதில் வேலை இல்லை. அப்புறம் டிவி பார்த்துட்டு அவங்களுக்குன்னு ஒரு அவங்க நம்ம பார்க்குற சேனல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, அவங்க பார்க்குற சேனல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம்.
படுத்தா இருப்பேன் பொழுது எனக்கு படுத்தா இருக்கிறது. பிள்ளைய வேலை செய்யாமல் இருந்தால் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லுவேங்க. இவ்வளவு தாங்க சொன்ன வாசி தாங்க. அது மாதிரி செய்ய சொல்லி கொடுத்து செய்ய சொன்ன வாசி தான் பிள்ளைங்களுக்கு படிப்படியாக ஏற முடியுது. இல்லைன்னா முடியாதுங்க. சோம்பேறிப்படாதீங்க, நீங்களும் அது மாதிரி நல்லா இருங்க. மாட்டை போல் அவங்க நல்லா இருக்காங்க இவங்க நல்லா இருக்காங்கன்னு பொறாமப்படக்கூடாது. அவங்க மாதிரி நம்ம வரணுங்கிற வைராக்கியம் வரணும். அவங்க தான் முன்னேற முடியும். பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து குடும்பம் பண்ணுங்க. அப்போ தாங்க நீங்கள் முன்னேற முடியும், முன்னேறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன்னா இந்த பாட்டி சொல்கிறத கேளுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க.
இங்க பாருங்க, மாங்காய் வத்தல், வெட்டு மாங்காய் வத்தல் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்மள்ட்ட மாங்காய் ஊறுகாயெல்லாம் கேட்டிருந்தீங்கல்ல, வெட்டு மாங்காய் வத்தல் தான் காஞ்சிக்கிட்டு இருக்கு. மாங்காய், மசாலா பொருள், மாவு ஐட்டம் எல்லாமே நம்மள்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கமாண்டில் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இது மாடிப்படி இப்படியே மேலே போனோம்னா மேல் வீட்டுக்கு போயிடலாம். டைம் ஆகிடுச்சி, அதனால் மேல் வீட்டுக்கு இப்போ போகலை. இன்னொரு நாளைக்கு வேணால் மேல் வீடு காமிக்கிறேன். மேல் வீடு காலியாக தான் கிடக்கு. நம்மளோட மசாலா பொருள், அட்டை பாக்ஸு எல்லாம் மேலே இருக்குது.
வாங்க, எங்கள் வீட்டை பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? நீங்கள் இல்லாதப்பட்ட நீங்களாக இருந்தாலும் வருத்தப்படாமல் கஷ்டப்படாமல் இருக்கக்கூடாது. உழைக்கணுங்க, உழைச்சா முன்னேறலாம், கண்டிஷனாக முன்னேறலாங்க. எங்கள் வீட்டையெல்லாம் பார்த்தீங்கல்ல, பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ 12 மணி ஆக போகுது.
ஆமாம், மணி ஆகிட்டு போய் சமைக்கணும். வாங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
போய் சமமா.